வணக்கம் ராஜா.
ஆ வணக்கம்ண்ணே.
அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி மருதுபாண்டியருடைய வீரவணக்க நாள்.
ஆமாம்,
பல பேர்த்துக்கு அழைப்பு கொடுத்தீங்க.
கண்டிப்பாக
உங்களுடைய இயக்கம் சார்ந்து என்ன மாதிரியான நிகழ்வுகளை வடிவமைச்சிருக்கீங்க?
கண்டிப்பாக. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வருகின்ற நாளைக்கு வந்து அக்டோபர் இருபத்தி ஏழு இந்த மண்ணின் விடுதலைக்காக இந்த மக் மக்களே மக்கள் திரண்டு மருதரசர்கள் கூட வந்து போரிட்டு இருக்காங்கன்னா அது வந்து இது எந்த ஒரு மன்னருக்கு இல்லாத சிறப்பு. அப்பேற்பட்ட மன்னருக்கு நாளைக்கு உடைய நாளைக்கு அவருடைய வீர வணக்க நாள் அக்டோபர் இருபத்தி ஏழு அகமுடைய சமுதாய மக்கள் சார்பில் வந்து காளையார் கோயிலில் வந்து இந்த விழா எடுக்கிறாங்க. இது அரசுக்கு தெரியும். அரசு பல்வேறு அரசு சார்ந்து அக்டோபர் இருபத்தி நாலாம் தேதி திருப்பத்தூரில் வந்து அரசு மரியாதை செலுத்துறாங்க. எந்த ஒரு மன்னருக்கு இல்லாத சிறப்பு இந்த மன்னருக்கு என்னன்னா, தே அர மாவட்ட ஆட்சித்தலைவர் வந்து தேசிய கொடியை ஏற்றி அவருக்கு வந்து முதல்ல அஞ்சலி செலுத்துறதா இதோடைய சிறப்பு. அதே போல் அக்டோபர் இருபத்தி ஏழு மக்களால் அனைத்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அகமுடைய சமுதாய பெருமக்களும் அனைத்து சமுதாய மக்களுமே வந்து தப்போ மதுரை தெப்பக்குளம் பகுதியிலையும் சென்னையிலையும் மாமன்னர் மருதுபாண்டியர் சிலை எங்கெங்கே இருக்கோ அனைத்து இடத்துலையும் வந்து அவருடைய மருதுபாண்டியர் தினமாக அனுசரிக்கிறாங்க. அனைத்து கட்சி தலைவர்களும் வந்து இந்த குரு பூஜையை வந்து வீர வணக்கம் செலுத்துறாங்க, செலுத்திட்டு வர்றாங்க.
தென் மாவட்டத்தில் இருபத்தி நாலாம் தேதி அரசு விழாவில் கலந்துக்கிட்ட அமைச்சர் பெருமக்கள், கலந்துக்கிறத அமைச்சர் பெருமக்கள் மீது ஒரு சில விமர்சனங்கள் வருது. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இது பார்த்தீங்கன்னா பொதுவாகவே வந்து இப்போ முப்பதுக்கு வந்து இந்த அகமுடையர் சமுதாயம் முக்குலத்தோரில் வந்து அகமுடையர் சமுதாயம் நினைக்கிறது ஒரே ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, முப்பதுக்கு வந்து அதிமுகவில் வந்து எடப்பாடி போகிறாங்க, ஐயா எடப்பாடி ஐயா போகிறாங்க, தமிழக முதல்வர் போகிறாரு, துணை முதல்வர் போகிறாரு, அனைத்து அமைச்சர்கள் வந்து கலந்துக்கிறாங்க, அனைத்து கட்சியிலேருந்து கலந்துக்கிறாங்கன்றது வந்து இந்த அகமுடைய சமுதாய மக்களுடைய வந்து ஒரு எல்லா சமுதாயத்தோடையும் இது இருக்கு. நாங்கள் அதை வரவேற்கிறோம், மாற்று கருத்து கிடையாது.
முப்பதுன்றது வந்து தேவர் ஜெயந்தி சொல்றீங்க.
தேவர் ஜெயந்தி அவர் இந்த இந்த மண்ணின் விடுதலைக்காண்டியும் இந்த தேச விடுதலைக்காண்டியும் வந்து குரல் கொடுத்தவர், விடுதலைக்காண்டி வந்து பல்வேறு விஷயங்களை முன்னிறுத்தியவர். அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் வரவேற்கிறோம், அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. எல்லாருமே போகணும், அனைத்து சமூக மக்களுமே தேவரை வந்து ஐயா முத்துராமலிங்க தேவரை வந்து பின்பற்றணும், அவரை வணங்கணும், வணங்குறோம். இப்போ அதிகமாக அகமுடைய சமுதாய மக்கள் வணங்குறாங்க, அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. குறிப்பாக வந்து நான் சொல்ல வர்றது நீங்கள் கேட்ட கேள்வி என்னன்னா, அக்டோபர் இருபத்தி ஏழுக்கு எந்த கட்சி தலைவர்களும் வர்றதில்லை. அதிமுக, திமுக, அது மாநில சார்ந்த தலைவர்கள், பிஜேபியா இருக்கட்டும், மத்திய அமைச்சராக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து காங்கிரஸாக இருக்கட்டும், இப்போ நாம் தமிழர்ல வந்துடுறாங்க. இந்த முக்கியமான கட்சிகள் வந்து அதிகாரத்தில் உள்ள கட்சிகள் வந்து வர்றதில்லைன்றது வந்து நம்ம அகமுடைய சமுதாயத்துடைய மக்களுடைய வந்து ஒரு ஒரு வருத்தம் இருக்கு.
ம். அதாவது புறக்கணிக்கிறாங்கன்றீங்களா?
புறக்கணிக்கிறாங்கன்றது. ஆமா, உறுதியா வந்து புறக்கணிக்கிறாங்கன்றது ஒரு வருத்தம் இருக்கு. முப்ப இப்ப நீங்க தெப்பக்குளத்துல வந்து மருதுபாண்டிய சிலை கூட வந்து இருபத்தி ஏழுக்கு வர்றதில்லை, முப்பதாம் தேதி தான் போற போக்குலாம் மருதுபாண்டிய சிலைக்கு போட்டு போறாங்க.
ம்.
இப்ப தெப்பக்குளத்துல வந்து பாத்தீங்கன்னா இருபத்தி ஏழுக்கு வராம முப்பதாம் தேதி பாத்தீங்கன்னா தெப்பக்குளம் மருதுபாண்டிய சிலையில சிஎம் போடுறாரு, தமிழக முதல்வர் போடுறாங்க, எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி ஐயா போடுறாங்க.
அது என்ன மாலை போட்டு போறாங்களோ? ம். ம்.
இந்த மாதிரி வர்றவங்க அப்புறம் சசிகலா ஐயா சசிகலா அம்மா போட்டு இந்த மாதிரி நிறைய பேர் வந்து இருபத்தி முப்பதுக்கு வரும்போது போற போக்குல தான் மருதுபாண்டிய சிலைக்கு போடுறாங்கன்ற ஒரு வருத்தமும் இந்த சமூக மக்கள்கிட்ட இருக்கு. ஏன் இருபத்தி ஏழுக்கு வர்றாங்க, எங்களை ஏன் புறக்கணிக்கிறாங்கன்ற ஒரு வருத்தம் மிகப்பெரிய ஒரு வருத்தம் இருக்கு. எங்களுடைய ஓட்டு தேவை, எங்களுடைய சமூக மக்கள் ஓட்டு தேவை, எங்களுடைய எங்க சமுதாய மக்கள் அதிக ஒட்டுமொத்த சமூகத்துக்கு வழங்கக்கூடிய மருதுபாண்டியருடைய இது தேவை. அவர் தேவை இல்லை, அவருக்கு முறையா ஒரு அஞ்சலி செலுத்துறதுன்றது அஞ்சலி செலுத்துறது இல்லை, அவர் அந்த அரசு நினைவு கூறுவதுன்றது ஒரு வருத்தம் இருக்கு.
தென் மாவட்ட மக்களுடைய ஒட்டுமொத்த வருத்தமா இல்லையா?
ஆமா, இன்னைக்கு கூட வந்து சிலையை பார்த்தீங்கன்னா அடிக்கல் நாட்டு விழா சின்ன வேலை நடந்துகிட்டு இருக்கு சிவகங்கையில.
ம். ம்.
அதை நினைச்சிருந்தா ஒரு மாசம் சிலையை திறந்திருக்கலாம், இன்னும் திறக்கல.
ம். ம்.
அந்த சிலை அனுமதி கொடுத்துருக்காங்க, தமிழக அரசு அனுமதி கொடுத்துருக்கு, இன்னும் திறக்கல. இந்த குரு பூஜை கூட அவங்க திறந்திருக்கலாம், திறக்கல. அது திறக்காம இருக்கலாம், இல்லை அடுத்த வருஷம் கூட திறக்கலாம், திறக்காமையே போகலாம். அந்த மாதிரி சூழ்நிலையில தான் ஓடிக்குது. மருதுபாண்டியர்னா இன்னைக்கு புறக்கணிப்பு தான். அது என்ன காரணம்ன்றது தெரியல. இந்த மருதுபாண்டியரை வணங்குறது இந்த சமூக மக்கள் தான் அப்படின்றத தெரிஞ்சு மருதுபாண்டியரையே இந்த அரசு வந்து ஜாதியா தான் பாக்குது. அவர் மருதுபாண்டியர் அகமுடையர் சமுதாயத்தை சேர்ந்தவர்னு சொல்லி தான் அந்த அரசு பாக்குதே தவிர, இந்த அரசு இந்த மண்ணின் விடுதலைக்காண்டி போராடி இருக்காரு, மருதுபாண்டியர் வந்து போராடி இருக்காரு. இன்னைக்கு உலகம் முழுவதும் வந்து இன்னைக்கு ஆஹ் ஒரு எப்படின்னா ஆங்கிலேயரே வெள்ளக்காரன் வந்து ஒரு எழுதி வச்சிருக்காரு அப்படின்னா கர்னல் வெல்ஸ்ன்ற ஒரு எழுதி ஒரு வரலாறு எழுதுறான்னா அது சாதாரண விஷயம் கிடையாது.
இல்ல எனக்கு புரியுது. அதாவது இவ்வளவு பெரிய விடுதலை போராட்ட வீரர் இருபத்தி ஏழாம் தேதி புறக்கணிக்கிறாங்கன்னு சொல்றீங்க.
ஆஹ்
ஆனா இருபத்தி நாலாம் தேதி அரசு விழாக அரசு கொண்டாடிக்கிட்டு தானே இருக்கு.
ஆஹ் அரசு கொண்டாடுது. நம்ம இங்க வந்து அரசு கொண்டாடுதுன்னா அரசு வந்து தமிழக முதல்வர் வரணும். எங்களுடைய எதிர்பார்ப்பு தமிழக முதல்வர் அந்த கட்சியுடைய தலைமை வரணுன்றதான் எங்களுடைய நோக்கம். அப்ப அந்த தலைமை ஏன் வர்றதில்லை? மத்த மத்த இப்ப இன்னைக்கு இமானுவேல் சேகரன் கூட குரு பூஜை கூட இன்னைக்கு உதயநிதி ஸ்டாலின் போறாரு, ஆஹ் எல்லாருமே அஞ்சலி செலுத்துறாங்க, போறாங்க, வர்றாங்க. மற்ற காமராஜர் நினைவாளர் இருக்கட்டும், வீரன் அழகு முத்துக்கோனா இருக்கட்டும், ஆஹ் எல்லா மன்னர்களுக்கும் போடுறாங்க. நாங்கள் அதை வரவேற்கிறோம். தேச தலைவர் வந்து வரவேற்கிறோம். அதுல எந்த மாற்று கருத்து இல்லை. எங்களுக்கு போட்டியோ போறாமையில்லை, அவங்களுக்கு போறாங்க இவங்களுக்கு போறாங்கன்ற நோக்கமே கிடையாது. எங்களுக்கு மருதுபாண்டி ஒரு மருதரசர்கள் வந்து இந்த மண்ணின் விடுதலைக்காண்டி போராடினவங்க தான். அதுக்கு ஏன் அரசு இந்த அந்த அரசு தலைமையில் அரசு சார்ந்த தமிழக முதல்வரோ துணை முதல்வரோ அந்த கட்சி சார்ந்த முக்கிய அமைச்சர்கள் வந்து வர்றதில்லை அப்படின்றதான் எங்களுடைய கேள்வி.
கேள்வியா இருக்கு. இப்ப வெள்ளி கவசம் ஓபிஎஸ் வழங்குறதாக ஒரு செய்தி வருது, அது உண்மையா?
ஆமா, உண்மைதான்.
ம்.
அந்த காளையார் கோயிலில் உள்ள மாமன்னர் மருதுபாண்டிய சமூக நல அறக்கட்டளையும் நாங்கள் வந்து காளையார் கோயில் இயங்கிக்கிட்டு வருது. அந்த அறக்கட்டளையின் கோரிக்கையை ஏற்று வந்து ஐயா ஓபிஎஸ் ஐயா வந்து வெள்ளி கவசம் வந்து கொடுக்குறாங்க. அது வரவேற்கிறோம். அந்த நாங்கள் வந்து மருதூர் மக்கள் சார்பில் வரவேற்கிறோம்.
ம்.
அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. நாங்கள் வந்து இன்னைக்கு அதிகாரத்துல இல்லாதவர் கூட செய்யறாரு, அதிகாரத்துல உள்ளவர் செய்யறது தானே எங்களுடைய கோரிக்கை. அதிகாரத்துல இல்லாதவங்க அந்த மருதுபாண்டியருக்கு வந்து செய்யணும் முன் வர்றாங்க, அந்த குரு பூஜைக்கு போகணும் முன் வர்றாங்க. அதிகாரத்துல உள்ளவங்க வந்தாதானே வந்து அந்த அந்த கோரிக்கை மருதுபாண்டியருக்கு உண்டான ஆஹ் மருதுபாண்டியர் வரலாற்று ஆவணப்படுத்துறதுல என்ன உங்களுக்கு கருத்து இருக்கு?
இப்ப இந்த இந்த இருபத்தி ஏழு விழால வந்து உங்களுடைய இயக்கம் முன் எடுத்திருக்கிற நிகழ்வை பத்தி சொல்லுங்க. நீங்க எடுத்திருக்கிற
இப்ப வந்து பாத்தீங்கன்னா மருதூர் மக்கள் நல சார்பில் வந்து ஆண்டுதோறும் வந்து தெப்பக்குளம் ஆஹ் மருதுபாண்டிய குரு பூஜை மட்டும் தெப்பக்குளத்துல வந்து நம்ம வந்து அன்னதானம் வந்து கொடுத்துட்டே வர்றோம். வர்றவங்களுக்கு வந்து அங்க வந்து பாத்தீங்கன்னா கடை இருக்காது. தெப்பக்குளத்துலேயே கடையை அடைச்சு சொல்லிடுவாங்க, சிவகங்கையிலையும் கடை அடைக்க சொல்லிடுவாங்க, காளையார் கோயிலையும் கடை இருக்காது. அப்போ வந்து நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, அன்னதானம் வந்து வர்றவங்களுக்கு வந்து இதுல வந்து அரசு வந்து இப்போ வந்து பசும்பொன்ல பார்த்தீங்கன்னா எல்லா தலைவர்களும் வந்து அன்னதானத்துக்கு வந்து கவர்மெண்ட் வந்து பெர்மிஷன் கொடுத்துருக்கோம். அதுக்கு உண்டானது வந்து எல்லாமே இது பண்ணியிருப்பாங்க. வர்றவங்களுக்கு சாப்பாடு போல அங்கங்கே நீங்கள் செட்டு போட்டு பண்ணிக்கலாம் அப்படின்றத கொடுக்குறாங்க. அதே போல தான் நாங்கள் வந்து மருதுபாண்டிய குரு பூஜைக்கு வந்து நம்ம வந்து முறையாக வந்து ஆஹ் அன்னதானம் வழங்குறதுக்கு வந்து அனுமதி கொடுக்குறோம்.
அன்னதானத்துக்கு அனுமதி கேட்குறீங்க.
இருபத்தி மூணாம் தேதி நாங்கள் கொடுத்துட்டோங்க.
ம்.
கொடுத்ததுக்கு இப்போ வந்து காவல்துறை என்ன செஞ்சிருக்காங்கன்னா, முதல் கொடுக்கும்போது என்ன சொல்றாங்க, அனுமதியை வாங்கிட்டாங்க.
ம்.
கொடுக்கும்போது நீங்க போட்டுக்கோங்க அந்த இடத்துல, ஆஹ் பிரச்சனை இல்லாம வந்து அன்னதானம்னா அன்னதானம் சாப்பாடு கிடையாது, உட்காந்து சாப்பிட்றது கிடையாது, பிளேட்ல பிரச்சனை இல்லாம நீங்க கொடுத்துக்கங்கன்னு முதல் சொல்லிட்டாங்க. இப்போ வந்து நேற்று வந்து என்ன சொல்றாங்க, அனுமதி உங்களுக்கு கொடுக்க முடியாது, அனுமதி உங்களுக்கு மறுக்கப்படுது அந்த இடத்துல அப்படின்னா அது பல்வேறு காரணங்களை சொல்றாங்க.
என்ன காரணம்?
இப்போ வந்து ஒரு நம்ம மதுரையுடைய அமைச்சர் வந்து அங்க வந்து ஆஹ் ஃபுல் கண்ட்ரோல்ல எடுத்திருக்காரு. அவரு ஃபுல்லா வந்து அந்த சிலையவே கண்ட்ரோல்ல எடுத்திருக்காரு. ஆஹ் தலைமையிலேருந்து ஆள் வர்ற மாதிரி இருக்காங்க, மேல கட்சி தலைமையிலேருந்து வர்ற மாதிரி இருக்காங்க.
பாதுகாப்பு ரீசன் சொல்றாங்களோ?
ஆஹ் பாதுகாப்பு இதுல பாதுகாப்பு அன்னதானம் கொடுத்து விடுறதுக்கு பாதுகாப்புலாம் அவ்வளோலாம் பெரிய விஜய்க்கு விடுற கூட்டம் மாதிரி வந்து ஒரு அஞ்சு லட்சம் பேர் வந்து அங்கே கூட போறது இல்லை சார். ஒரு ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேர் தான் கூட போறாங்க அந்த இடத்துல. ஆயிரம் பேர் ரெண்டாயிரம் பேருக்கு அன்னதானம் நம்ம கொடுக்கறதுக்கு, அதே போல அரசு அலுவலருக்கு, அந்த பணிபுரிகிற காவல்துறைக்கு, பத்திரிகையாளருக்கு அனைவருக்குமே நாங்கள் அன்னதானம் கொடுக்கறது ரெடியாக தான் இருக்கோம். சாப்பாடு அந்த இடத்துல கடை கிடையாது, இப்போ தண்ணியிலேருந்து எல்லாமே நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம். ஆனால் அரசு இந்த காவல்துறை வந்து என்ன செய்யுது அப்படின்னா, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மதுரையில் வந்து மருத்துவர் வந்து எங்களுடைய உறவினர், மருத்துவர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் டாக்டர் சரவணன் வந்து எங்களுடைய உறவினர். உறவினர் அடிப்படையில் வந்து அவர் தலைமை அவர் வந்து தொடங்கி வச்சா நல்லா இருக்கும்ன்றது காரணமும் நம்ம ஒரு நம்ம ஆனால் தொடங்கி வைக்கணுன்றது ஒரு இது.
போஸ்ட் அவர் அதே போல போஸ்ட் அடிச்சிருக்கோம், மதுரை ஃபுல்லாக அன்னைக்கு அடிச்சு ஒட்டியிருக்கோம். அதையுமே ஒரு காரணமா சொல்றாங்க காவல்துறை, போஸ்ட் அடிச்சு ஒட்டியிருக்கீங்க, டாக்டர் மருத்துவர் டாக்டர் அண்ணன் சரவணன் வந்து தி அதிமுக காரர் வந்து ஒட்டியிருக்கீங்க. இதை வந்து நான் வந்து அனைத்து ஜாதி, அனைத்து சமூகம், அனைத்து கட்சி இதெல்லாம் தாண்டி தான் வந்து நான் வந்து மருதூர் மக்களுக்கு சார்ந்தது தான்.
டாக்டர் சரவணன் அவர்களுடைய பெயர் போட்டதுனால காவல்துறை தடுக்குதுன்னு சொல்றீங்க.
ஆஹ் அது ஒரு காரணமா சொல்றாங்க.
என்ன காரணம்? அது அதிமுக காரன்.
ஆஹ் அதிமுக காரு ஆஹ் அங்க வந்து வந்து திமுக தான் வந்து அந்த விஷயங்களை பண்ணணும், ஆஹ் அதிமுக காரங்களும் மற்ற கட்சியிலேயே வந்து ஆஹ் ஒரு அன்னதானம் போடுவதற்கோ இல்லை ஒரு ஒலிபெருக்கி அமைக்கு அமைப்பதற்கோ ஆஹ் அப்படின்னு சொல்லி போடக்கூடாது, அப்படி போட்டா சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு ஒரு காரணத்தை சொல்றாங்க. திமுக காரங்க போட்டா சட்ட ஒழுங்கு பிரச்சனை கிடையாது. திமுக காரங்களை விட்டு அதிமுக காரங்களோ ஒரு பிஜேபி காரங்களோ இல்லை விஜய் ஆஹ் தவெக தமிழக வெற்றிக்கழக சார்பிலோ நாம் தமிழர் கட்சி சார்பிலோ வந்து போட்டோம்னா, இல்லை ஒரு சமுதாயம் சார்ந்தோ போட்டோம்னா அது அங்கே பிரச்சனை ஏற்படும். உன் உன் மேலே ஒரு ரெண்டு கல் இட்டு எரிஞ்சிட்டாங்க, உனக்கு பத்து போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும், டாக்டர் சரவணன் போஸ்ட்லாம் ஒட்டியிருக்கீங்க, நான் நீங்கள் வந்து அதிமுக காரங்களா, அப்போ அதிமுக சார்பில் நீங்கள் இந்த அன்னதானம் கொடுக்குறியா அப்படின்ற ஒரு நோக்கம் உங்களுக்கு இருக்கு. அந்த நோக்கம் காவல்துறைக்கு அந்த நோக்கத்தின் அடிப்படையில் வந்து இன்னைக்கு வந்து அனுமதி மறுக்கப்பட்டிருக்காங்க அன்னதானத்துக்கு. நான் வந்து நான் வந்து நான் வெளியூர்ல வர்றவங்களுக்கு இந்த கடை இருக்காது, எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து தான் இந்த அன்னதானத்தை வந்து நம்ம காவல்துறைக்கு, அங்கே பொதுமக்களுக்கு, பப்ளிக்கு, பப்ளிக் சர்வீஸ் பண்றவங்களுக்கு எல்லாத்துக்கும் தான் நான் அன்னதானத்துக்கு நான் அனுமதி கேட்டிருந்தேன். அப்புறம் வந்து பதினாறு கால் மண்டபத்தை தாண்டி கூட நான் அனுமதி கேட்டிருந்தேன். நான் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா தெப்பக்குளம் அந்த மருதுபாண்டி சிலைக்கு பின்னாடி ஆத்தோரத்துல ஒரு ஒதுக்குப்புறமா தான் வச்சு கொடுக்கறது தான் கேட்டிருந்தேன். சாப்பாடு பார்சலாக கூட நாங்கள் கொடுத்துட்றோம், நாங்கள் எல்லாத்துக்குமே அனைவருக்குமே கொடுத்துட்றோம் சாப்பாடு அப்படின்னு. நம்ம அன்னதானம் அன்னதானத்துல கொடுக்கறதுக்கு காவல்துறை இவ்வளவு ஒரு வன்மம் வச்சு செயல்படுதுன்றது வந்து ரொம்ப இந்த அரசு வந்து உடனே இதை வந்து இது பண்ணணும்.
சரி, இந்த சூழல்ல விடுதலை சிறுத்தைகள் அமைப்பை வந்து நீங்க மரியாதை நிமித்தமாக உங்களுடைய அமைப்பு வந்து அழைப்பு விட்டுருக்கீங்க. இந்த சூழல்ல அந்த அழைப்பை வந்து எந்த பிரச்சனையும் இல்லாம நடக்கும்னு நினைக்கிறீங்களா?
ஆமா சார், நான் வந்து இந்த மண்ணின் விடுதலைக்காண்டி வந்து எல்லாத்துக்கும் தான் மருதுபாண்டி இருப்போம், எல்லா அனைத்து சமூகத்துக்கும் தான் சமூக நல்லிணக்கம் தான் போலீஸ் சரியா, அதுல சந்தேகம் கிடையாது.
இல்ல, அவர் ஒரு தியாகி, விடுதலை போராட்ட வீரர், அதுல சந்தேகமே இல்லை. ம்.
நாம் அதாவது அதாவது வந்து எப்படின்னா, நம்ம இந்த அரசு காவல்துறை வந்து என்னன்னா அவரை அவங்கள ஏன் போடக்கூடாதுன்னு சொல்றது நான் கேட்கிறேன். அவரு வந்து இந்த அப்ப வந்து தலித் சமூகம் வந்து தமிழ் சாதி இல்லையா, இல்ல தமிழ் சமூகம் இல்லையா? ஒரு தமிழ் தேசிய மன்னருக்கு வந்து இந்த சிலை போடக்கூடாதா?
ஓ, யார் போடக்கூடாதுன்னு சொல்றாங்க?
விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து போடக்கூடாதா?
யார் சொல்றாங்க?
காவல்துறை சொல்லுது. இப்ப நேற்று போய் போத்தீங்க பாத்தீங்கன்னா ஆஹ் நேற்று வந்து எங்க மருதூர் மக்களுக்கு அழைப்பின் பேர்ல வந்து நேற்று கமிஷன் ஆஃபீஸ்ல வந்து மனு கொடுத்துருக்காங்க. அண்ணன் விடுதலை சிறுத்தை கட்சி மாநில பொறுப்பாளர் வந்து மாலின் அண்ணன் வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. அதுல பாத்தீங்கன்னா அந்த
இல்ல, மாலின் அவர்கள் மனு கொடுத்திருக்கிறாரு, நாங்க அங்க போகணும்.
ஆஹ் என்னோட என்னை நானும் தான் சேர்ந்து போயிருந்தேன். என்னை கூட்டிட்டு போய் மனு கொடுத்தாரு, நீங்க வரணும்.
ம். சரி சரி.
எங்களுடைய அழைப்பின் பேர்ல வந்து நாங்க வந்து நாங்க வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து நாங்க வந்து வரவேற்கிறோம்.
ம்.
அதை வந்து நாங்க வந்து நாங்க எப்படின்னு கேட்டீங்கன்னா மருது மக்களுக்கு வந்து அவரை வரவேற்குது.
ம்.
ஏன் வரவேற்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்ம வந்து எல்லாம் ஒரே தமிழ் சாதி மட்டும், தமிழ் சாதியை தான் நம்ம அவரை பார்க்குறோமே தவிர அவரு தலித் சாதி, நாங்க வந்து உயர்ந்த ஜாதி அந்த மாதிரிலாம் பார்க்கறது இல்லை. ஆனா இங்க உள்ள அரசு, ஆஹ் இந்த திராவிட அரசு என்ன நினைக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு தமிழக அரசு இந்த காவல்துறை என்ன நினைக்குதுன்னா, இந்த தலித் சமூகமும் ஆஹ் இந்த முக்குலத்தோர் சமூகத்துல இருந்து எதுக்கும் எந்த எந்த சிலைக்கும் மாலை போட்டுறக்கூடாது. இவங்களுக்கு இப்ப சாப்பாடு கூட பாத்தீங்கன்னா இந்த பகுதியில போனா பள்ளர்கள் இருக்காங்க, தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்காங்க. நீங்க அந்த பகுதிக்கு போனா அன்னதானம் கொடுத்தா வந்து தடையாயிரும், பிரச்சனையாயிரும். நான் சாப்பாடு கொடுக்குறதுக்கு என்ன அவங்க பிரச்சனை பண்ண போறாங்க?
இல்ல, இப்ப காவல்துறை எப்படி பார்க்கும் அப்படின்னா, உங்க இயக்கத்தை சேர்ந்தவங்க ஒரு க இந்த விஷயத்தை வந்து எப்படி பார்ப்பாங்கன்னா, உணவு வழங்குற இடத்துல சரியாக இருப்பாங்க. இது சம்பந்தமே இல்லாத வேறு சில நபரால் சில இடையூறுகள் வந்துடும் காவல்துறை பயப்படுறதும் நியாயம் தானே?
அது நியாயம்தான்.
ம்.
காவல்துறை வந்து இந்த இந்த மாமன்னன் மருதுபாண்டியர் குரு பூஜையை வந்து ஆஹ் எந்த ஒரு பிரச்சனை, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை வந்து ஏற்படாம, அரசுக்கு எந்த ஒரு அவப்பேரும் ஏற்படாம நடத்தி கொடுக்கணுன்றது நோக்கம் சரி, நாங்க அதை வரவேற்கிறோம். ஆனா ஆஹ் ஒரு அன்னதானமோ அந்த இந்த ஒரு பிரச்சனையை வந்து ஆஹ் உருவாகிடக்கூடாதுன்னு நினைக்கிற காவல்துறை அதே ஒரு பிரச்சனையை உருவாகிறதுக்கு காரணமா இருந்துடக்கூடாதுன்னு தான் நான் சொல்றேன். உங்களுக்கு வந்து ஒடுக்க போ இது வந்து ஒடுக்குற மாதிரி ஒரு ஒரு வண்டி வாகனங்கள்ல போனா ஒரு பாஸ் கிடையாது அப்படின்னா அப்போ பத்து பேர் போக மாட்டான்.
ம்.
நம்மளுடைய கடமை வந்து அவனை வந்து முறையா போயிட்டு வர்றதுக்கு பாதுகாப்பு தான் கொடுக்கணுமே தவிர அவனுக்கு அனுமதி இல்லை மறுக்க போறது வந்து சட்டத்திலே கிடையாதுல்ல. ஒரு ஒரு காவல்துறை வந்து ஒரு அன்னதானம் அன்னதானம் போடுறதுக்கும் ஒரு நல்ல நல்ல விஷயங்கள் செய்யறதுக்கு அவரை புகழ் பாடுறதுக்கு நீங்க வந்து அவரை இப்ப இந்த சமூகம் வந்து ஒரு தவறான கோஷங்கள் போடுறாங்கன்னா அதை நாங்க மா மறுக்கிறோம். அதனுடைய சமூகம் அடுத்த சமூகத்தை பத்தியோ இல்ல மாற்று சமூகத்தை பத்தியோ அப்படின்னு மறுக்கிறோம்.
இல்ல, அதெல்லாம் சரி. அப்ப இந்த இடத்துல வந்து விசிக அவர்களை தடுப்பது வந்து தவறுன்றீங்க நீங்க.
கண்டிப்பா விடுதலை சிறுத்தை கட்சி தலித் சமூகத்தை வந்து பட்டியல் சமூகத்தில் உள்ள தலைவர்கள் வந்து மருதுபாண்டியர் சிலைக்கு மாலை போடணுன்றதுதான் எங்களுடைய விருப்பம்.
சமூகத்துடைய விருப்பமும் அதுதான்.
இந்த சமூகத்துடைய விருப்பம் தான் எங்களுடைய அமைப்பின் சார்பில் விருப்பமும் அதான்.
ம்.
நாங்க வரவேற்கிறோம் அவங்கள. அண்ணன் திரு தொல் திருமாவளவன் அவர்களை வந்து ஆஹ் மனதார வந்து, ஏன்னா அவரு அவரும் வந்து இந்த வரலாற்றை பேசணும், மருதுபாண்டியருடைய வரலாற்றை பேசணும், அவரும் அவர் பேசணும்னு அவரும் நினைக்கிறாரு. இந்த மருதுபாண்டியருடைய, ஏன்னா பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கு வந்து இன்னைக்கு பேசக்கூடிய ஒரே நபர் அவர் தான்.
கண்டிப்பா. ம்.
நம்ம பேசணும்னு நினைக்கிறோம்.
ம். ம்.
இப்படி வரும்போது மட்டும்தான் இந்த தேச தலைவர்களுக்கெல்லாம் மாலை செலுத்தும் போது மட்டும்தான் நாங்க எங்களுடைய ஒரு இணக்கம் ஏற்படும். இந்த இரண்டு சமூகங்களுடைய இணக்கம் ஏற்படும். அவங்களுக்கு நம்ம ஒரு பார்வையா பார்க்குற அந்த பார்வையெல்லாம் மாறும். கலப்பு திருமணத்தாலதான் மாறும் சொல்லி அம்பேத்கர் சொன்னாரு. அது மட்டும் இல்ல, ஒரு சமுதாய தலைவருக்கு, ஒரு தேச தலைவருக்கும் வந்து ஒரு தலித் சமூகம் மாலை போட்டா மட்டும்தான் ஒரு மனிதனுடைய பார்வை வந்து மாறும்
இந்த சாதிய முரண் அப்படின்றது இந்த நடவடிக்கையால் மாறும்ன்றது உங்களுடைய நம்பிக்கை. ஆனா இவ்வளவு பெரிய கெடுபிடிகளுக்கு மத்தியில நாளைக்கு நடக்க போற இருபத்தி ஏழாம் தேதி மருது பாண்டியரின் வீர வணக்க நாளுக்கு நீங்க என்ன சொல்றீங்க இளைஞர்களுக்கு?
மாறும். இளைஞர்களுக்கு நம்ம சொல்ல வேண்டியது ஒன்னே ஒண்ணுதான். அதாவது வந்து இந்த இளைஞர் மாமன்னர் மருதுபாண்டியருடைய குரு பூஜை விழா அவருடைய தியாகத்தை வந்து போற்றணும். அந்த தியாகத்தை வந்து நம்ம வந்து அடுத்த இடத்துக்கு பொது பொதுஜன மக்களுக்கு, வெகுஜன மக்களுக்கு, அடுத்த சமூகங்களுக்கு முகம் சுளிக்காதவாறு நம்ம வந்து இந்த தியாகத்தை நினைவு கொண்டு போ நினைவு கூறணும், கொண்டு போகணுன்றது என்னுடைய நோக்கம். அதே போல காவல்துறையுடைய அனுமதியின் பேர்ல அதே பாதையில போயிட்டு அதே வழியில வரணும். மது அருந்தி செல்லக்கூடாதுன்றத நோக்கத்தை நம்ம முன்வைக்கிறோம். அடுத்த சமூகத்தை பத்தி இழிவாகவோ தேவையில்லாத கோஷங்களையும் வந்து எழுப்பக்கூடாதுன்ற ஒரு நோக்கம். அரசின் வழிகாட்டுதலின்படி வந்து இந்த காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்து இந்த வாகனங்களை வந்து முறையா வந்து மாமன்னர் மருதுபாண்டியருக்கு முறையா அவருடைய அஞ்சலியை செலுத்துங்க. அந்தந்த பகுதியில வந்து மற்ற ஜாதிக்கு யாருக்கும் இடைஞ்சல், மற்ற ஜாதி சமூக ஜாதிக்கோ ஒரு மதத்துக்கோ இடையூறு இல்லாமல் வந்து அந்த மருதுபாண்டியருடைய நினைவு நினைவு தியாகத்தையும் வந்து நினைவு கூறுங்கன்றது வந்து என்னுடைய வேண்டுகோளாகவும், மருது மக்கள் குல சார்பில் வந்து இன்னைக்கு அனைத்து சமூக இளைஞர்களுக்கும் மெயினாக குறிப்பாக அனைத்து தமிழ்நாடு முழுவதும் உள்ள அனைத்து சங்க தலைவர்களுக்கும் சங்க உறுப்பினர்களுக்கும் நீங்களாம் இதை எடுத்து சொல்லணும். ஆஹ் நம்ம கூட வர்ற இளைஞர்கள் வந்து மது அருந்தாம வாங்க, ஆஹ் என் என் கூட வரும்போது மருதுபாண்டியருடைய நினைவு அந்த தியாகத்தான் நினைவு போட்டுருப்போம் நினைவு போட்டுருவோம். அரசுக்கு வந்து நம்ம இந்த அரசியலா மருதுபாண்டியர் என்ன அரசியல் செஞ்சாரோ அந்த அரசியலை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணும், மருதுபாண்டியருடைய தியாகத்தை வந்து அரசுக்கு சொல்லணும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோட இந்த விஷயத்தை வந்து இந்த மருதுபாண்டியருடைய அஞ்சலியை வந்து தியாகத்தை வந்து வீர வணக்க நாளை வந்து நம்ம சிறப்பாக வந்து பெண்களும் ஆண்களும் வந்து குழந்தைகளும் சிறப்பாக வந்து நல்லபடியாக வந்து போயிட்டு காளையார் கோயில் போயிட்டு நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு வரணுன்றது எங்களுடைய வேண்டுகோளாக இருக்குது.
மருதரின் மக்கள் களத்தின் வேண்டுகோளாக இருக்கிறதா?
மக்கள் குல சார்பாக வேண்டுகோளாக இருக்கிறது. அந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு நடக்கணும்னு சொல்லி நான் ஒரு திருப்பியும் வேண்டுகோளாக வைக்கிறேன். நான்
நிச்சயமாக. அதாவது இவ்வளவு கெடுபிடிகளுக்கு மத்தியிலும் கூட டாக்டர் சரவணன் அவர்கள் பெயர் போட்டால் அவர் அதிமுக காரர் என்ற கெடுபிடியும், விசிகா போன்ற கட்சிகள் இந்த வீரவணக்க நாளுக்கு வருவதை தடுப்பதற்கும் இந்த நிலை மாறணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. இன்னொரு காரணமும் கூட
நிச்சயமாக சொல்லுங்க.
காவல்துறை என்ன சொல்லுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த அனுமதி வாங்கும் போது கூட என்ன மறு மறுப்பு கடிதம் சொல்லும் போது சொல்லுது என்ன சொல்லுதுன்னா, ஒரு காரணம் சொல்லு. இப்ப மாற்று ஜாதி விடுதலை சிறுத்தை கட்சியில இருந்து ஒரு தலித் சமுதாயம் மாலை போட வர சொன்னா கூட நாங்க மாலை போட விட மாட்டோம். அதுக்கு சாட்சி என் கூட வழக்கறிஞர் ஒருத்தர் வந்திருந்தாரு.
இல்ல அவங்க என்ன காரணம் சொல்றாங்க? விடமாட்டோம் சரி, இது காவல்துறை சொல்லுது, நம்ம மதிக்கலாம், நீங்க மதிக்கணும்.
அது வந்து சட்ட சட்ட ஒழுங்கு பிரச்சனை. ஆ கண்டிப்பா சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும் சார்.
நான் என்ன கேட்கிறேன், எதற்காகன்ற காரணம்? ஓ,
எதுக்கு சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்படும்ன்றதெல்லாம் வந்து ஆஹ் இவன் ஒரு பத்து பேர் கல்லை வெட்டி எறிவான்.
சட்டம் ஒழுங்கை காக்கணும் தானே காவல்துறை.
ஆஹ் சட்ட ஒழுங்கு காக்கணும் சார்.
ஆ ம்
அப்போ வந்து ஒரு நான் கேட்குற கேள்வி வந்து ஒரு ஒரு இந்த இந்த பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காண்டி பேசக்கூடிய ஒரு திருமாவளவனோ, அண்ணன் ஜான் பாண்டியனோ, இல்லை மல்லர் சேனை வச்சு நடத்துகிற அண்ணன் சோலை பழனிவேல்ராஜனோ, மருதுபாண்டி சிலைக்கு மாலை அணிவிக்க கூடாதா? இல்லை ஒரு தேச தலைவரையோ ஒரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையோ ஆஹ் வாளுக்கு வேலி அம்பலமா இருக்கட்டும், வேலுநாச்சியாரா இருக்கட்டும், மாமன்னர் மருதரசர்களா இருக்கட்டும், இவங்களுக்கு வந்து அஞ்சலி செலுத்தக்கூடாதா? இல்லை உங்க தேச தியாகிகளை வணங்கக்கூடாதான்றது என்னுடைய கேள்வி.
இல்ல, இல்ல, நல்லதுதான். இந்த இந்த சூழல்ல இப்படி ஒரு கேள்வி நம்ம காவல்துறையை நோக்கி வைப்போம்.
ம் இது வணங்கக்கூடாதா?
நிச்சயமாக இந்த கெடுபிடி
அப்ப அந்த காவல்துறை அவங்களை என்ன நினைக்குது? அவங்க நீ பிரச்சனையா மட்டும் பார்க்காத நான் சொல்றேன்.
ம். நல்லது.
நீ அவங்கள வந்து இந்த இந்த ஜாதிக்கு இந்த ஜாதிக்கும் பிரச்சனை வந்துடும், நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்துடக்கூடாது மட்டும் நினைக்கக்கூடாது. இது இப்ப நான் சொல்றது வந்து இவங்களுக்கெல்லாம் தேச தியாகிகளுக்கெல்லாம் இவங்கெல்லாம் வந்து அஞ்சலி செலுத்தினா நம்மளுடைய பார்வை மாறும்.
இல்ல, சாதிய பாகுபாடு மாறும்ன்றது உங்க நம்பிக்கை.
ஆஹ்
ஆனா அரசு வந்து இதை தடுப்பதற்கு அவர்கள் சரி சொல்லக்கூடிய காரணங்களை இனிமேல் பரிசீலனை.
அப்ப இந்த சமூகம் ஒண்ணு சேர்ந்துடக்கூடாது, ஆஹ் ஒண்ணு சேர்ந்து அரசியலா நின்றக்கூடாது, அரசியலா பேசிடக்கூடாது.
ம்.
நம்ம கேட்கறதெல்லாம் தேச தியாகிகளுக்கு ஒரு மன்னர்களுக்கு முக்குலத்தோர் சமுதாய முக்குலத்தோர் சமுதாய ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கு போராடி இந்த இந்த தமிழ் நிலம் முழுவதும் அதிகமா வந்து முக்குலத்தோர் சமுதாயத்தில் உள்ள மன்னர்கள் மக்கள் தான் மன்னர்கள் தான் போராடிட்டாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. இல்ல, சரிதான், சரிதான். இப்ப இப்ப என்னன்னா, இப்ப உங்களுடைய கேள்வியே புரிகிறது.
ஆஹ்
இது வந்து அரசு வந்து இதை கண்காணிக்கட்டும், அரசு இதை பரிசீலிக்கட்டும்.
ஆஹ் ம் ஆஹ் கண்டிப்பா
நிச்சயமாக இனிவரும் காலங்களில் மாற்று சமுதாய தலைவர்கள் விடுதலை போராட்ட வீரர்களுக்கு ப வந்து மரியாதை செலுத்துவதற்கு நிச்சயமாக வழிவகை செய்ய வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியோட நோக்கம்.
கண்டிப்பா அரசு காணொலி நோக்கம், நான் எங்களுடைய நோக்கம் வரவேற்கிறோம். நாங்க எல்லா தலைவர்களையும் நாங்க வரவேற்கிறோம்.
நல்லது. நன்றி. நன்றி. ஓகே, மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.